கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான். வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான். வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான். மணி வண்ணன் வந்தான் இங்கு மாடு மேய்த்திட. வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான். மணி வண்ணன் வந்தான் இங்கு மாடு மேய்த்திட. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான். வெண்ணெய் தின்றான் கண்ணன் வெண்ணெய் தின்றான். திருடி திருடியே கண்ணன் வெண்ணெய் தின்றான். வெண்ணெய் தின்றான் கண்ணன் வெண்ணெய் தின்றான். திருடி திருடியே கண்ணன் வெண்ணெய் தின்றான். மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான். மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான். அன்னை அடித்ததும் அவன் உலகை காட்டினான். மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான். அன்னை அடித்ததும் அவன் உலகை காட்டினான். உலகை காட்டினான் வாயில் உலகை காட்டினான். கண்ணன் உலகை காட்டினான் உலகை காட்டினான். உலகை காட்டினான் வாயில் உலகை காட்டினான். கண்ணன் உலகை காட்டினான் உலகை காட்டினான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான்.